வணக்கம். சுவாமி சித்பவானந்தர் அவர்களோட தினசரி தியானம் நூல் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல இருந்து அக்டோபர் பதினாறாம் தேதிக்கான ஒரு சிந்தனை, ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்.
ஆமா.
அதோட மைய கருத்து பாத்தீங்கன்னா வைராகியம். இது சும்மா ஒரு வார்த்தை மாதிரி தெரியலாம், ஆனா உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குன்னு இந்த தியான குறிப்பு சொல்லுது.
நிச்சயமா. இது ஒரு தினசரி வழிகாட்டி மாதிரி.
ஆமா, இந்த சிந்தனையே ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய கேள்வியோட தான் தொடங்குது. பொய்யாகிய பிரபஞ்ச வாழ்க்கையில் வைராகியம் வைக்காது மெய்யாகிய பரமனே உன்னை நான் அடைவது எங்கனம்?
ம், ஆழமான கேள்வி.
அதாவது இதுல பொய்ன்னு சொல்ற இந்த உலக பற்றை எல்லாம் விடாம மெய்யான இறைவனை எப்படி அடைய முடியும்? இதுதான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட சாரம் இல்லையா?
கரெக்ட். இது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு நம்மள சிந்திக்க வைக்கிற ஒரு முயற்சி. நீங்க சொன்ன மாதிரி இந்த வைராக்கியம்ங்கிற ஒரு சொல்லுக்குள்ள ஒரு பெரிய தத்துவ பார்வையே இருக்கு.
ம்ஹும்.
நிலையற்றதா சொல்ற உலக விஷயங்கள்ல இருந்து மனசை எப்படி விடுவிக்கிறது, நிலையான இறைவனை எப்படி பற்றிக்கிறது, அதுதான் விஷயம்.
சரி, இந்த வைராகியம்ங்கிற வார்த்தைய சில சமயம் நாம வேற அர்த்தத்துல பயன்படுத்துறோம் இல்லையா? பிடிவாதமா இருக்கிறத கூட அவனுக்கு ஒரே வைராகியம்னு சொல்லிடுறோம்.
ஆமா ஆமா, அது வழக்கத்துல இருக்கு.
ஆனா இந்த தியான குறிப்பு அதை தெளிவா பிரிக்கிற மாதிரி தெரியுதே. வைராகியத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு எப்படி விளக்குது இது?
அது ரொம்ப முக்கியமான வேறுபாடுங்க. இந்த குறிப்பு ரொம்ப அழகா சொல்லுது. பொதுவா ராகம்னா பற்றுதல். ஒரு பொருள் மேலேயோ ஒரு ஆள் மேலேயோ ஏன் ஒரு கருத்து மேல கூட நமக்கு இருக்கிற ஒரு ஈடுபாடு, ஆசை.
ஓகே.
அதுக்கு அப்படியே எதிரானதுதான் விராகம். அதுதான் வைராக்கியம், அதாவது பற்றற்ற நிலை. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒன்னா அடையணுங்கிற பிடிவாதம் கிடையாது.
இல்ல.
அதுக்கு பதிலா நிலையற்றதுன்னு நாம நினைக்கிற உலக விஷயங்கள் இருக்கு இல்லையா, சுகம், துக்கம், புகழ், அப்புறம் உறவுகள், பொருட்கள், இது மேல மனசு வச்சிருக்கிற அந்த அதீத பற்றுதலை குறைச்சிக்கிறது. இது ஒரு மென்டல் மெச்சூரிட்டி மாதிரி.
அப்போ பிடிவாதங்கிறது ஒரு குறிக்கோளை அடையறதுக்கு விடாம முயற்சி பண்றது. அது உலக விஷயமா கூட இருக்கலாம். ஆனா வைராகியங்கிறது உலக பற்றுகள்ல இருந்து விலகி இருக்கிறது. ஆமா, இந்த வேறுபாடு முக்கியம்தான்.
சரிதான்.
இது தொடர்ந்து அந்த குறிப்பு இன்னொன்னு சொல்லுது. உலக விஷயங்கள்ல பற்று கம்மியானா இறை விஷயங்கள்ல ஆர்வம் தானா வரும்னு ஒரு வருஷ மாதிரி சொல்லுது. இந்த கனெக்ஷன் எப்படி நடக்குதுன்னு இதுல ஏதாச்சும் சொல்றாங்களா?
ஆமா, அதுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் அதே சமயம் ஸ்பிரிச்சுவல் விளக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம மனசோட இயல்பு என்ன? அது எப்ப பார்த்தாலும் எதையாவது புடிச்சு தொங்கிட்டே இருக்கும்.
ம் ஆமா.
நாம முழிச்சிருக்கிற வரைக்கும் மனசை எதையாவது பத்தி யோசிச்சுட்டே இருக்கு, எதையாவது பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கு, இல்ல ஆசைப்பட்டுட்டே இருக்கு. பொருளா இருக்கலாம், உறவா இருக்கலாம், நம்ம அபிப்பிராயங்களா கூட இருக்கலாம்.
கரெக்ட்.
இந்த பற்றுதல் எல்லாம் நம்ம மனசோட சக்திய, கவனத்தை சிதறடிக்குது. இந்த தியான குறிப்பு சொல்ற மாதிரி எப்போ இந்த உலக பற்றுகளோட வேகம் கொஞ்சம் குறையுதோ, அப்போ மனசுல ஒரு அமைதி, ஒரு ஸ்பேஸ் உருவாகுது.
ம் ம்.
அந்த அமைதியான மனசு இயற்கையாவே நிலையான ஒன்ன தேட ஆரம்பிக்குது. அந்த தேடல் இறைவனை நோக்கி போகுது.
இது இது சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பாத்திரத்தை நிரப்பணும்னா முதல்ல அதை காலி பண்ணணும்னு சொல்ற மாதிரி. உலக பற்றுதல் மனசுல நிறைஞ்சிருந்தா இறைவனை பத்தி நினைக்க இடமே இல்லாம போகுதுன்னு அர்த்தமா?
ஏறக்குறைய அப்படிதான் இந்த குறிப்பு சொல்ல வருது. அதனாலதான் ரொம்ப அழுத்தமா வைராக்கியம் இல்லாதவனுக்கு ஆத்மசாதனம் இல்லைன்னு ஒரு வரிய சொல்றாங்க.
ஓ, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமா, அதாவது ஆன்மீக வழியில போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பற்றற்ற மனநிலை ஒரு அடிப்படை தகுதி மாதிரி, ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
புரியுது.
மனசு பூரா உலக கவலைகளும் ஆசைகளும் யோசனைகளும் இருந்தா எப்படி தியானம் பண்றது? எப்படி இறைவனை பத்தி ஆழமா சிந்திக்கிறது? ஆன்மீக பயிற்சிகள்ல எப்படி ஈடுபடுறது? சோ வைராக்கியம்ங்கிறது அந்த மனச்சிதறல்களை குறைச்சு ஸ்பிரிச்சுவல் பயணத்தை தொடங்க ஹெல்ப் பண்ற முதல் படி.
சரி சரி. அப்போ வைராக்கியம்னா உலகத்தையே வெறுத்து ஒதுக்குறது இல்ல, மனச ஆன்மீகத்துக்கு தயார்படுத்துற ஒரு ப்ராசஸ். இதை இன்னும் நல்லா புரிய வைக்கிறதுக்கு பட்டினத்தார் பாடல் ஒன்னையும் இந்த குறிப்புல சொல்றாங்க. அது அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு அந்த வரிகள்.
ஆமா, பட்டினத்தார் பாடல்கள்னாலே ஆழம்தான்.
ஆமா, அந்த பாடல் சுரப்பற்று வல்வினைச் சுற்றமுமற்று தொழில்களற்று கரப்பற்று மங்கையர் கையினக்கற்று கவலையற்று.
வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி மனமடங்க பரப்பற்று இருப்பதன்றோ பரமா பரமானந்தமே.
ஆஹா, கேக்கும்போதே ஏதோ ஒண்ணு பண்ணுதில்ல ஒவ்வொரு வரியும்.
ஆமா, இது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு வாழ்க்கை நெறி. ஒவ்வொன்னா பார்க்கலாமா, எதிலிருந்தெல்லாம் விடுபடச் சொல்றாருன்னு?
சொல்லுங்க. முதல்ல சுரப்பற்று.
இது உடல் சம்பந்தப்பட்டது. நம்ம ஹார்மோன்கள், அதனால வர்ற உணர்ச்சிகள், ஆசைகள், அதுக்கெல்லாம் அடிமையாகாம இருக்கிறது. உடல் உணர்வுகளோட பிடிய விடுறது.
ஓகே. அடுத்து வல்வினை சுற்றமுமற்று.
வல்வினைனா கடுமையான கர்மா, செஞ்ச வினையோட விளைவுகள். சுற்றம்னா நம்ம உறவுகள், பந்தம், பாசம், அதோட எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், எல்லாத்திலிருந்து விடுபடுவது.
அப்பா. அப்புறம் தொழில்கள் அற்று.
நாம செய்யற வேலை மேல பற்று, நான் செஞ்சேன், எனக்கு இது கிடைக்கணுங்கிற கர்வம், எதிர்பார்ப்பு இல்லாம கடமையை செய்யறது. ரிசல்ட் மேல பற்று இல்லாம இருக்கிறது.
ம் கரப்பற்று.
கரத்தெல்லாம் மறைக்கிறது, வஞ்சனை. மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு இல்லாம உள்ளும் புறமும் உண்மையா வெளிப்படையா இருக்கிறது.
சரி. மங்கையர் கையினக்கற்று. இது கொஞ்சம் எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, நேரடி அர்த்தம் பெண்கள் தொடர்பு, அதனால் வரும் பந்தம், ஆசை, இதெல்லாம். அது அந்த கால துறவற பார்வை. ஆனா இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்தா எதிர்பாலின ஈர்ப்பால் வர்ற சிக்கல்கள், மன அலைச்சல் இல்லாம இருக்கிறதுன்னு சொல்லலாம். எந்த வலுவான பந்தமும் சிக்கல் தான் இல்லையா?
உண்மைதான். கடைசியா கவலையற்று. இது ரொம்ப முக்கியம் போல.
ஆமா, இறந்த கால வருத்தம், எதிர்கால பயம், எல்லா கவலையும் விட்டுட்டு இப்போதைய கணத்துல அமைதியா இருக்கிறது, இத்தனை விஷயத்துல இருந்து விடுபட சொல்றார்.
கேக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு. இம்புட்டு விஷயத்தை விட சொன்னா கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிடுவோன்னு தோணுது. ஆனா அவர் அங்க நிறுத்தலையே.
அங்கதான் ட்விஸ்ட். இது வந்து சூனியத்துக்கு போற வழி இல்ல. எல்லாத்தையும் விட்ட பிறகு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்றார் பாருங்க.
என்ன செய்யணும்?
வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி.
வரப்பற்று அப்படின்னா?
வரப்புன்னா ஒரு எல்லை, கரை மாதிரி. இங்க எல்லையே இல்லாத இறைவனோட அருளை, திருவடிய நல்ல கெட்டியா பிடிச்சுக்கிறது. உலகப்பற்ற விட்ட இடத்துல இறைவனை பிடிச்சுக்கிறது.
ஓ, அப்ப எதையாவது ஒண்ண புடிச்சுதான் ஆகணுமா?
ஆமா, சிதறடிக்கிற விஷயங்களை விட்டுட்டு நிலையான ஒன்ன பிடிக்கணும். பிடிச்சுக்கிட்டு வாயார மனசார அவனை வாழ்த்தணும், துதிக்கணும்.
சரி, பிடிச்சாச்சு, வாழ்த்தியாச்சு, அடுத்து?
மனமடங்க. இதுதான் அடுத்த ஸ்டெப்பு. மனசு குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும்ல, அதை அடக்கி ஒருநிலைப்படுத்தணும். ஆயிரம் எண்ணம் ஓடாம ஒரே சிந்தனை, இறை சிந்தனை.
புரியுது. விடுவித்தல், பற்றிக் கொள்ளுதல், அப்புறம் மனதை ஒருமுகப்படுத்துதல், இது ஒரு ப்ராசஸ் மாதிரி.
கரெக்ட். இதெல்லாம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும்? அதான் கடைசி வரி.
பரப்பற்றிருப்பதென்றோ பரமா பரமானந்தமே. அந்த பரப்பற்றுனா என்ன?
பரப்புனா விரிவு, சிதறல். நம்ம மனசு எப்பவும் எப்படி இருக்கு? நூறு விஷயத்துல சிதறி பரவி இருக்குதானே?
ஆமா, கவலை, ஆசை, வேலை, அது இதுன்னு.
ஆமா, பட்டினத்தார் சொல்றார், இந்த பற்றையெல்லாம் விட்டு இறைவனை பற்றி மனசையும் அடக்கிட்டா இந்த பரப்பு, இந்த மனச்சிதறல் இல்லாம போயிடும்.
ஓஹோ.
மனசு ஒரே ஒரு இடத்துல, அந்த இறைவன் கிட்ட மட்டும் குவிஞ்சு நிக்கும். அப்படி பரப்பு அற்று சிதறாம உருமுகமா இருக்கிறது தான் பரமா பரமானந்தம், மேலான பேரின்பம்.
அப்போ பற்றற்ற நிலைங்கிறது துக்கமோ வெறுமையோ இல்ல, அது மனச ஒருமுகப்படுத்தி கிடைக்கிற உச்சக்கட்ட ஆனந்தம்.
சரியா சொன்னீங்க. இதுதான் வைராக்கியத்தோட உச்சம். சுவாமி சித்பவானந்தர் சொல்றதும் இதுதான். அந்த பாதைக்கு பட்டினத்தார் தன் அனுபவத்துல ஒரு ரூட் மேப் கொடுத்திருக்கார்.
ரொம்ப ஆழமான விளக்கம். ஆனா ஒரு நிமிஷம், பட்டினத்தார் சொல்ற இந்த நிலை, சுரப்பு, வினை, சுற்றம், தொழில், கவலைன்னு எல்லாத்தையும் விடுறது, இது இது சாத்தியமா? நாம அன்றாட வாழ்க்கையில இருக்கோம், வேலை, குடும்பம்னு இருக்கு.
நியாயமான கேள்வி. அது ஒரு இமயமலை மாதிரி தான்.
அப்போ இதெல்லாம் சும்மா கேட்க நல்லா இருக்கு, ஆனா பிராக்டிக்கலா எப்படி? இந்த கருத்து இன்னைக்கு நமக்கு எப்படி உதவும்? இந்த ஆசைகள், எதிர்பார்ப்புகள், சோஷியல் மீடியா அழுத்தம், இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது?
நிச்சயமா. பட்டினத்தாரோ சுவாமிஜியோ எல்லாரும் நாளைக்கே இப்படி ஆயிடுங்கன்னு சொல்ல வரல. அவங்க ஒரு இலக்க காட்டுறாங்க, ஒரு திசைய காட்டுறாங்க. நாம என்ன பண்ணலாம்னா, எல்லாத்தையும் விட முடியலன்னாலும் நம்மள ரொம்ப பாதிக்கிற, நம்ம அமைதியை குலைக்கிற ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமே.
ம். உதாரணத்துக்கு?
நீங்க சொன்னீங்க இல்லையா, சோஷியல் மீடியா ஒப்பீடு, அதனால வர்ற கவலை, இது நம்ம அமைதியை தேடுக்குதா இல்லையா?
ஆமாங்க, நிச்சயமா.
இங்க பட்டினத்தாரோட கவலையற்று சுற்றமும் அற்று, அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிற பற்று, இதெல்லாம் வருது. சரி, இனிமே இந்த ஒப்பீட்டு கவலையை நான் குறைக்க போறேன், என் கவனத்தை என் மேல திருப்புவேன் ஒரு சின்ன முடிவு எடுக்கிறது கூட ஒரு நடைமுறை வைராக்கியம் தான்.
ஓ, அப்படியா? கொஞ்சம் கொஞ்சமா செய்யலாமா?
ஆமா, நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி இந்த பற்றற்ற மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கலாம். இது ஒரு தசை மாதிரி தான், பயிற்சி பண்ண பண்ண வலுவாகும். மன அமைதிக்கு இது கண்டிப்பா உதவும்.
சரி சரி, ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்ததோட சாரம் இதுதான். வைராக்கியம்னா பிடிவாதம் இல்ல, பற்றற்ற நிலை. அது இறை நாட்டத்துக்கு வழிவகுக்கும். பட்டினத்தார் பாடல் வந்து எதை விடணும், எதை பிடிக்கணும், மனசை எப்படி ஒருமுகப்படுத்தணும்னு சொல்லி அந்த ஒருமுக நிலையில வர்ற பரமானந்தம் தான் இலக்குன்னு காட்டுது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. நிறைவா உங்ககிட்ட ஒரு கேள்வி இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன்.
கேளுங்க.
பட்டினத்தார் பல விஷயங்களை விடச் சொல்றார். சுவாமிஜியும் உலக விஷயங்கள்ல பற்றற்று இருக்கச் சொல்றார். இப்போ உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில உங்களை ரொம்ப பிடிச்ச ஆற்ற, உங்க அமைதியை குலைக்கிற அந்த உலக விஷயங்கள்னு எதை சொல்வீங்க?
ம்ம், யோசிக்கணும்.
நிறைய இருக்கலாம். அதுல ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு சிந்தனை பரிசோதனையா எடுத்துக்கோங்க. சரி, இது மேல இருக்கிற என் பிடிப்பை நான் கொஞ்சம் தளர்த்துனா எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் சும்மா யோசிச்சு பாருங்களேன். அப்படி செஞ்சா உங்க மனசுல இருக்கிற எந்த பரப்பு, எந்த விதமான சிதறல், எந்த கவலைக்கான இடம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தோணுது?
ஆழமான கேள்வி, யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
திரும்பவும் சீக்கிரமே சந்திப்போம்.